இந்த கதையில் நாம் பார்க்க போவது ஒரு பெண்ணின் விதியை தன் அறிவால் மாற்றிய வீராங்கனை. அவளது பெயர் சாவித்திரி. அசுபதி என்ற மன்னரின் மகள்தான் சாவித்திரி. அழகு, அறிவு, தர்மத்தில் மிகுந்தவள். அவள் தனது வாழ்க்கை துணையை தானே தேர்ந்தெடுக்க முடிவு செய்தாள். கண் பார்வை இழந்த முன்னாள் மன்னனின் மகன், அவர் பெயர் சத்தியவான். அவர் ஓராண்டில் இறந்து போவார் என்று முனிவர்கள் எச்சரித்தனர். இருந்தாலும் சாவித்திரி அவரையே திருமணம் செய்து கணவனுடன் காட்டில் வாழ்ந்தார். ஒரு நாள் சத்தியவான் விறகு வெட்டி கொண்டிருக்கும் போது மயங்கி விழுந்தார். அப்போது யமன் தர்மன் தோன்றி சத்தியவானின் உயிரை எடுத்து சென்றார். சாவித்திரி யமனை பின்தொடர்ந்து யமனிடம் வாதாடினாள். அவருடைய பற்றும் அறிவையும் கண்ட யமன் அவளது விருப்பங்களை கேட்டார். சாவித்திரி புத்திசாலித்தனமாக, மாமனாருக்கு பார்வை இல்லை, அவரது ராஜ்யத்திற்கு பிறகு நூறு புதல்வர்கள் தாயாக வேண்டும் என்று கேட்டாள். யமன் உணர்ந்தார், சத்தியவான் உயிருடன் இல்லாமல் அது சாத்தியமில்லை என்று தெரிந்த யமன் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி சத்தியவானுக்கு உயிர் கொடுத்து ஆசீர்வதித்தார். வீடியோ பிடித்திருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க.